நீலகிரி மாவட்டம் ஊட்டி தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் புனித வேளாங்கண்ணி மாதா திருவிழாவை முன்னிட்டு மேதகு ஆயர் அமல்ராஜ் அவர்கள் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் மாணவிகள் மாதாவைப் போல் வேடம் அணிந்து பவனியாக வந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை குரு அருட்தந்தை கிறிஸ்டபர் லாரன்ஸ் உட்பட பங்கு மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பங்கு தந்தை ரவி லாரன்ஸ், உதவி பங்கு தந்தை இமானுவேல், பங்கு மக்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து திருத்தேர் பவனியும் நடைபெற்றது.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
வகுப்பு ஆசிரியரோடு வருகின்றார்கள்.
twelfth grade students representing Queen of Heaven.
வருகின்றார்கள்.
Ninth grade students representing Our Lady of Mount Carmel.
எல்லா பாவங்களையும் நினைவு கூர்ந்து இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்போம்.
கொள்ளும். ஆமீன்.
கொண்டு வர சிறந்த கருவியாக இருந்த அன்னை மரியாவை போல கொண்டாடும் நாம் கடவுள் முன்குறித்து வைத்தவர் அன்னை மரியாள்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.